Hello friends, welcome to Easwari samayal. நம்ம இல்லங்களில் அன்பும் ஆரோக்கியம் பெருகிட இறைவனை பிரார்த்திப்போம். இன்னைக்கு வந்து நம்ம புது வருஷத்தை வரவேற்பதற்கு நீங்கள் எல்லாருமே ரெடியாக இருப்பீங்க. அதாவது வீடெல்லாம் க்ளீன் பண்ணி, சாமி ரூம் எல்லாம் க்ளீன் பண்ணி, பழங்கள் எல்லாம் வாங்கி வச்சு நம்மளுடைய சித்திரை திருமகளை நம்ம வீட்டுக்கு அழைப்பதற்கு நீங்கள் எல்லாமே ரெடியாக இருப்பீங்கங்க. அதாவது இந்த ஆண்டு வந்து ஸ்ரீ குரோதி வருடம். இந்த வருடம் பிறக்கிறது வந்து நம்மளுக்கு எல்லா நன்மைகளையும் கொடுக்கும் ஒரு ஆண்டாக அமையட்டுங்க. அன்பு, ஆரோக்கியம், நீண்ட ஆயுள், சகல சௌபாக்கியம், சகல ஐஸ்வர்யங்களையும் கொடுக்கும் ஆண்டாக இந்த ஆண்டு வந்து நம்மளுக்கு அமையட்டுங்க. அதோடு கூட வந்துட்டு நல்ல மழை வளத்தை கொடுத்து விவசாயம் செழிக்கும் ஆண்டாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எல்லாருமே இறைவனிடம் பிரார்த்தனை செய்வோங்க. இப்போ வந்துட்டு நான் நீங்கள் எல்லாருமே சித்திரைக்கனி வைக்கிறதுக்கு ரெடியாக இருப்பீங்க இல்லையா? அதே போல் தாங்க நானும் சித்திரைக்கனி வைக்கிறதுக்கு எல்லாமே வாங்கிட்டு வந்து எல்லாம் ரெடி பண்ணி வச்சுருக்கிறேங்க. அதை வந்து நம்ம பார்க்கலாங்க. நம்ம வந்துட்டு இன்னைக்கு நைட்டே நம்ம வந்து பழங்கள் எல்லாமே அரேஞ்ச் பண்ணி என்னெல்லாம் அரேஞ்ச் பண்ணி வைக்கணுமோ எல்லாமே நம்ம அரேஞ்ச் பண்ணி ரெடியாக எடுத்து வச்சுட்டுங்க. காலையில் எந்திரிச்ச உடனேயுமே ஃபஸ்ட்டு கண்ணை மூடிட்டே வந்து நம்ம அந்த கனி வகைகளை எல்லாமே மங்களகரமான பொருள்களை எல்லாம் பார்த்துட்டு, கண்ணாடி பார்த்துட்டு, சாமி கும்பிட்டு, அதுக்கப்புறமா நம்ம போய் குளிச்சுட்டு வந்து நம்ம தீபமெல்லாம் பற்றி நம்ம பிரசாதங்கள் எல்லாமே செஞ்சு வச்சு நம்ம சாமி கும்பிடலாங்க. நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய ஒவ்வொருவருமே அதே முறையில் வந்து நம்ம கனிகள் வந்து பார்க்கணுங்க. இந்த மாதிரி பார்க்கும்போது நம்மளுக்கு அந்த ஆண்டு வந்து நம்ம நல்ல ஒரு மங்களகரமான ஆண்டாக நம்மளுக்கு வந்து அமையும் அப்படிங்கிறது ஒரு ஐதீகங்க. தமிழ் புத்தாண்டை கொண்டாடி மகிழும் அனைத்து மக்களுக்கும் இனிய தமிழ் புத்தாண்டு வாழ்த்துக்கள்ங்க. இப்போ எங்கள் வீட்டில் நான் வந்து கனிகள் எப்படி வச்சுருக்கேன் அப்படிங்கிறத வந்து பார்க்கலாங்க.
நம்ம வீட்டில் சித்திரக்கனிக்கு என்னெல்லாம் வச்சுருக்கிறோம் அப்படின்ட்டு பார்க்கலாங்க. அதாவது முக்கனி அப்படிங்கிறது வந்து பலாப்பழம், வாழைப்பழம், மாம்பழம்ங்க. இந்த மூணு பழம் கண்டிப்பாக இருக்கணும். அதோட எலுமிச்சம்பழம் வந்து நம்ம கண்டிப்பாக வைக்கணுங்க. அதோடு இல்லாமல் மற்ற பழங்கள் எல்லாமே வச்சுக்கலாங்க. நான் வந்து வெள்ளரி பழம், திராட்சை, மாதுளை எல்லாமே சேர்த்து ஒரு ஏழு வகை பழம் வந்து வச்சுருக்கேங்க. அடுத்து வந்துட்டு பார்த்திங்க அப்படின்னா நம்ம பருப்பு வகைகளாக அரிசி, துவரம்பருப்பு, சுண்டல், பாக்கு, வெற்றிலை, வெல்லம். நான் வந்து காயின் ஒன்று வச்சுருக்க பாருங்க, காயின். அதோடு வந்து பணம், காயின்ஸ் எல்லாமே வச்சுருக்கிறேங்க. ரெண்டு பூவும் மேலே வச்சுருக்கேங்க. அடுத்து வந்து வளையல், மஞ்சள் கயிறு, குங்குமம், மஞ்சள் கிழங்கு, மஞ்சள் பொடி எல்லாமே வச்சுருக்கோங்க. கூடவே கொஞ்சம் பூவும் வச்சுக்கலாங்க. அதுதான் நல்லா நம்மளுக்கு ஒரு மங்களகரமாக இருக்கும். நம்மளுடைய தமிழ் கடவுள் முருகரோட படம் வச்சுருக்கேங்க. அதுக்கும் வந்துட்டு நல்லா முல்லைப்பூ வந்து வச்சுருக்கேங்க. கூடவே செம்பில் வந்து தண்ணியும் வச்சுருக்கேங்க. அடுத்து வந்து காமாட்சி விளக்கு வந்து ரெண்டு தீபம் வந்து வச்சுருக்கேங்க. எண்ணெய் விட்டு நிற தீபமாக வச்சுருக்கேங்க. இங்கே வந்துட்டு கண்ணாடி வச்சுருக்கேங்க. நம்ம அப்படியே வந்த உடனே இப்படி பார்த்தோன்னா நம்மளுடைய முகம் தெரிகிற அளவுக்கு நான் வந்துட்டு கண்ணாடி வந்து வச்சுருக்கேங்க. வந்து தங்கத்துக்கு வந்து நான் காயினும் ஒரு மோதிரமும் வச்சுருக்கேங்க. நம்ம காலையில் எந்திரிச்சு வந்து நம்ம அப்படியே நம்ம முகம் பார்த்துட்டு சாமி கும்பிட்டு போய் அதுக்கடுத்து குளிச்சுட்டு வந்து சாமிக்கு பிரசாதங்கள் எல்லாமே ரெடி பண்ணிவிட்டு அடுத்து வந்து நம்ம சாமி கும்பிட்டுக்கலாங்க. நமக்கு சாமி கும்பிட்றதுக்கு வந்து நல்ல நேரம் அப்படின்னு பார்த்தோன்னா ஏழரைலேருந்து எட்டரை வரைக்குமே நம்மளுக்கு நல்ல நேரம் இருக்குங்க. நம்ம அந்த டைமில் வந்து நம்ம சாமி கும்பிட்டுக்கலாங்க. என்னங்க, நம்ம வீட்டில் நம்ம எளிமையான முறையில் சித்திரக்கனி வந்து ரெடி பண்ணியிருக்கேங்க. இவ்வளோதாங்க நம்ம வீட்டில் எளிமையான முறையில் நம்ம வச்சுருக்கிற சித்திரைக்கனிங்க.
என்னங்க, எங்கள் வீட்டில் நான் வந்து சித்திரக்கனி எப்படி வச்சுருக்கேன் அப்படிங்கிறத வந்து நீங்கள் பார்த்துருப்பீங்க. உங்களுக்கு இது பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறீங்க. எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி நம்ம ஈஸ்வரி சமையலை சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இருக்கிற பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மீண்டும் உங்கள் அனைவருக்கும் இனிய தமிழ் புத்தாண்டு வாழ்த்துக்கள்.